வாழ்க்கையில் ஒரு சிலரை மறக்க முடியாமல் லவ் பண்ணுறவங்க பிரேக்கப் ஆயிடுச்சுனாலோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் ஆச்சுனாலோ ஒரு விதமான வழியிலேயே உங்கள் நாட்களை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்களா? அதை எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? First, cut the triggers. அவங்கள நினைக்கிறதுக்கு எது உங்களுக்கு தூண்டுதலாக இருக்கோ முழுமையாக தவறுங்க. ரெண்டு, pattern breaking. குறிப்பிட்ட நேரத்திலேயோ குறிப்பிட்ட நாள்லேயோ வழக்கத்துக்கு மாறா வேற ஏதாவது ஒரு புதுசாக ஒரு வேலையை செய்யுங்க. இப்படி அந்த வேலையை செய்யும் பொழுது உங்களோட கவனம் ஃபுல்லாக அந்த வேலையில தான் இருக்குமே தாண்டி பழைய விஷயங்களுக்கு உங்க ஞாபகங்கள் போகாது. மூணாவது, ஜர்னலிங் மெத்தட். அதாவது உங்க மனசுல இருக்கக்கூடிய சுமைகளையோ கஷ்டங்களையோ ஒரு பேப்பர்ல எழுதி இதெல்லாம் சரியா ஆயிடுச்சு இல்லை சரியா ஆயிடும் அப்படின்னு அந்த பேப்பரை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நாலாவது, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். ஒருவேளை பழசையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது? அஞ்சு, reality check. அதாவது இந்த உலகத்துல யாரு இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும்.